வெடி வாங்க கொடுத்த காசுல சரக்க வாங்கி அடிச்சு இத ராக்கெட்டுன்னு சொல்லி என்னையவே ஏமாத்த.
ஏன்டா சாச்சு விட்டது? ஐயோ, அங்கே குடி, சத்யா குடி, சத்யா குடி, சத்யா குடி, சத்யா குடி. ஆ ஆ ஆ போயா போயா, ஆ போயா போயா. ஏ சத்யா குடியா தெரியா?
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம தீபாவளிக்காக பட்டாசு வாங்குறதுக்காக தோகமலையில் இருக்கிற ஒரு பட்டாசு குடோன் கடைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து நம்ம ஏரியா சரௌண்டிங்கில் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம இங்கே தான் வாங்கிட்டு இருப்போம் ரெகுலராக. ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடல் புதுசாக ஏதாவது வெடி வந்துருந்துச்சுன்னா எல்லாமே கலெக்ஷன் இருக்கும். அதனால் சரி இங்கேயே வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷமும் இங்கே தோகமலைக்கே வந்தாச்சுங்க. இந்த வருஷம் நம்ம தீபாவளிக்கு வெடி எவ்வளோக்கு வாங்க போகிறோம் அப்படின்னா 4000 ரூபா பட்ஜெட் இருக்குன்னு தனியாக எடுத்து வச்சாச்சு ஸ்டார்டிங்லேயே. அதனால் 4000க்கு தான் வாங்க போகிறோம். சின்ன சின்ன வெடி எல்லாமே அங்கே லோக்கல்லே வாங்கிக்கலாம். ஆனால் பெரிய பெரிய வெடி எல்லாமே இந்த மாதிரி கடைகளில் வாங்கினா தான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். அதோட குவாலிட்டி அந்த இதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இன்றைக்கி இங்கே வந்துருக்குறோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வெடி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் நிறைய வெடி இருக்குங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லாருமே வெடிக்கிறதுக்கான வெடி எல்லாமே இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கனாலும் இங்கேயே நிறைய வெடி வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம வெடிக்க போகிற வெடியெல்லாம் பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க நம்ம இப்போ வாங்க போகிற வெடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 4 வெடி வெடித்தாலும் நச்சுன்னு இருக்கும். அதுலேயும் இந்த பெரிய பேப்பர் பண்டில் போட்டிருக்காங்க பாருங்கள் வெடி. இந்த வெடி தாங்க ஒன்று வாங்கணுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது, டிஃப்ரெண்ட் ரேட்லேயும் இருக்குது. நம்ம இப்போ வெடி வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் பாருங்கள் சணல் வெடியெல்லாம் இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நம்ம மெயினாக அந்த மேலே போய் வெடிக்க பாருங்கள் crackers, அதுதாங்க அதிகமாக வாங்கணும். ஏன்னா அதுதான் நைட் டயத்தில் வெடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த 30 சாட்டு 60 சாட்டு இருக்குது பாருங்கள், அதில் தான் 30 சாட்டில் தான் ஒன்று வாங்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறோம். சூப்பராக இருக்கும் அது மேலே போய் வெடிக்கிறது. அதுவும் மேலே போய் வெடிக்கிறது வந்து கையில் பிடிச்சி பசங்க சைடு திருப்பி விடணும். அதுக்காகவே அந்த வெடியை வந்து மெயினாக வாங்க போகிறோம். இப்போ ஃபைனலாக நம்ம வெடி வாங்கியாச்சுங்க. இப்போ வீட்டில் போய் பார்க்கலாம் என்னென்ன வெடி வாங்கியிருக்கோன்னு. இந்த பாக்ஸ் வந்து மேலே போய் வெடிக்கும்ல 30 சாட்டு அந்த வெடிங்க, சூப்பராக இருக்கும், நல்லா இருந்துச்சு. அடுத்து மேலே போய் சவுண்டு மட்டும் வரும், கலர் இல்லாமல் அந்த வெடி வாங்கியிருந்தோம். லாஸ்ட்டில் அந்த பேப்பர் வெடி 2 வாங்கியிருக்கிறோங்க, சரியான சவுண்டு வரும், சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பாக்கெட் வெடி 2 வாங்கியிருக்கிறோம், கையில் பிடிச்சி வெடிக்கிறதுக்காக. அது கொஞ்சம் நல்லா entertainment டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த குட்டி வெடியிலேயே ஒரு 3 வெடி வாங்கியிருக்கிறோங்க. இதுதான் நம்ம இன்றைக்கி அங்கே பெரிய வெடிகள் பர்ச்சேஸ் பண்ணது.
பட்டாச போட்டு பட்டாளம் கூட்டு என் பேரை நீ சொல்லி கொண்டாடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அலப்ப ஸ்டார்டிங் பண்றோம், நொறுக்குறோம்.
ஃபைனலாக நம்ம பசங்களாம் வந்துட்டாங்க. இனிமேல் வெடிக்கிறது மட்டும்தான். வாங்க இப்போ அலப்பறையை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எம்பாரு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
நான் வைக்கிறேன்.
இங்க கொண்ட மச்சான் வைக்க ஏதா இருந்தா
லட்சுமி வெடியா அம்பாளா தேவிய வெடியில வச்சு வெடிச்சு கொண்டாடுறீங்களா தீவிரவாதிங்களா?
என்ன கோகுலு வச்சோடனே இவ்வளோ பயமா?
பாருங்க வைக்கிறேன். ஏன் அதான் போட்டோம்.
புகையிலே வை செல்வா.
இங்க வைக்கிறேன் நீ பாருங்க.
என்னடா அது திரிய பார்த்துக்கிறீ? ஓடிடா.
ஏய் மணி இதுடா இது
ஏறா ஓடா ஏறா வஸ்டாண்டா வந்துருக்கடா.
கையில பிடிச்சி தூக்கி போடு மணியே. என்ன பயப்படுற? சத்யா மேல தூக்கி போடு. சத்யா மேல தூக்கி போடு.
ஏய் சாமி எப்படா மேல விட்டுறாரு
அப்படி தூக்கி போடு சொல்லுவா மேல.
அது இரு இரு, வண்டி பக்கம் வந்துச்சாரா?
ஏ பின்னாடி பின்னாடி ஓடி.
ஏன்டா அது இங்கிட்டு எடுத்துட்டு வா, இங்கே
இதுதானே தெரியும், வேற தெரியாது.
சத்யா ஒரு வெடி வெடிச்சான்னு நேரம் இங்கே பறந்து வந்து அடுத்தது இங்கே வந்து விழுந்து வெடிக்கணுமா? என்ன பண்ணுவ? பாரு எப்படி பிடிக்கிறான் சங்கு அங்க பாரு.
பட்டாசு பாலு. இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.
ஏ
இப்பதானே
நீ இந்த பாம்பு போட்டா நல்லா இருக்கும். போட்டா போட்டுறேன், இல்லை போட்டுறேன்.
ஆ ஆ போட்டு விடு.
ஆ எதையும்
ஆ ஆ ம் என்னையா நீ எடுத்து வந்த புசுவானம் ஒன்னது மாதிரியே இருக்குது. புசுக்குன்னு போயிடுச்சு ஒன்றுமே இல்லாமல். ஆ தங்க சக்கரமா?
தங்கு சக்கரை
ஏ இது
அது கூட பிடிக்காது.
ஏய் இது அவங்க கொடுத்ததுடா, இது ஒண்ணுமே வராதுடா. இதுல
ஆ ஒன்றுமே வருதா? ஆ என்ன நீ வராதுன்னு சொன்னா வருது.
ஏய் வைக்கிங்க, ஏய் வைக்கிங்க.
ஏ அதை போய்
ஏன்டா டேய் தூக்கடா உண்டு.
சத்யா அங்கே பாரு, அங்கே பாரு.
நாங்க வெடிப்போம், வெடிச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
ஆ
உன்னால முடிஞ்சா தடுத்துக்கோ.
ராக்கெட் இது மாதிரி இருக்குண்ணே.
ஆ
ரெண்டு வச்சுட்ட.
வண்டியில் ஒன்று வச்சுறோம்.
நின்னு
இல்ல,
புஷ்வானம் தான் இருக்கு இருக்குதுன்னாண்டா அவன்.
அதெல்லாம் அப்படியே முடிஞ்சிருச்சு.
இந்த ஆண்டி அடே சரா அப்படி வரைக்கும் கையில சுத்தி அவன் டிஷர்ட்டை ஒழிக்கலான்னு பாக்குறாங்கடா. ஏ சரி
திரும்ப வை, திரும்ப வை, திரும்ப வை.
அங்கிட்டு போயிடுறா டேய்.
அப்படியே சத்யா சீட் தூக்கி போடு மொத்தமா.
இங்கிட்டு தானே வருது.
என்ன ஆளுதான் சுத்துறாரு, வெடிக்கவே காணா.
நான் கேளு, வேண்டாம் பகவதி, ஏதாவது ஆயிட போகுது.
அவ்வளவுதானா?
குவாரிக்கு வைக்கிறதுக்காக லைசன்ஸோட 15 கிலோ வெடி மருந்து வீட்டுல வச்சிருக்கேன்.
நீ எதை இப்போ உங்களுக்கு கவனிச்சிருக்கிற?
உருட்டி உருட்டி வீசின ஊரே காலி ஆயிரும்.
அதை அணுகுண்டா வச்சு விடு, பத்த வச்சு விடு. இதை சத்யா இப்போ அந்த பெரிய வெடியை வச்சுட்டு வந்துடுவா. சத்யா பாரு.
ஏய்
பெட்ரோல் ஊத்தி பூராத்தையும் வச்சா.
ஆமா சத்யா, அது மாதிரி பண்ணுவோம். பையோட சத்யா பெட்ரோல் அணிவிட்டு இருக்கு பாரு.
அணுகுண்டு ஒன்று இங்கே எவ்வளோ இருக்கு சவுண்ட் வந்துடும் பார்ப்போம். நல்லா வச்சு எல்லாம் தேடு.
இல்ல சாட்டி எனக்கு வந்து சாட்டை வெடி. ஏன் இதுங்கண்ணே நமக்கெல்லாம் சாட்டை தான்.
அவன் சின்ன பிள்ளடா, அவன் சும்மா பார்க்க தான் ஆள் போட்டிருப்பேன்.
எடுக்கிறான் போய் சத்தியா க்ளோஸ் அப்
அங்க பாரு கையில.
வலிக்கிறது தெரியாத மாதிரி காட்டுறாரு பாரு. அதுலதான் சத்யாடி அவ்வளோதான். ஏ அந்த அணி உண்டை எடுத்து விடுங்கடா, இத்தோட முடியட்ட ஆளு. சுத்தி சுத்தி நீ வை கோக்குற அப்புறம் என்ன பார்த்துக்கிட்டே இருக்க. அதான் அந்த அப்படியே சத்யா வைக்கிற மாதிரி அணி உண்டா. அவன் நூந்துருச்சு அவன் அதுக்கு மேல அவன்
அணி பக்கத்துல வச்சா நல்லா இருக்கும். இன்னொரு சாட்டை இருக்காயா?
சாட்டு நிறைய கிடக்கு பாரு மாமா. ஏ பின்னாடி வைக்கிறான் பாரு மாமா. டேய் டேய் பின்னாடி ஒன்று வைக்கிறான்டா. ஏ மணி வைக்கிறான்டா அவன். ஆமா அப்புறம் அவன் என்ன தங்கன கீரை குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அணி உண்டு.
பள்ளிக்கூடத்து பசங்க திருவிழுப்புத்து பஸ் ஸ்டாண்ட்ல வெங்காய வெடி போட்டு சண்டை வர்றாங்க. வெங்காய வெடி போட்டு சண்டை.
ஏன்னா இந்த வெளிச்சமும் உனக்கு தெரியலனா வேற என்ன?
இதுல காட்டுதான்
யானை வெடி அங்க வர வெடி பூரா செதறி கிடக்குது பாரியா. வச்சு விட்டான்டா. அங்கனே இங்கே ரெண்டு கிடக்கு பாரு. அதான் அங்கே எடுக்கிறான் பாரு. நடு ரோட்டில் ஒன்று கிடக்குது பாரு. ஆமாம், என்ன ஒன்று கிடக்கு பாரு அங்கனே. ஏ நம்ம இங்கே நிற்கிறது டேஞ்சர். அனுப்புகிற மாதிரி பாரியா.
ஏ சாட்டை காணோம்.
ஏ அதெல்லாம் அசால்ட்ரா சத்யாக்கு. கையில் அடிபட்டு அங்கே கத்துக்கிறதா தெரியும். ஏ பயங்கரமாக எடுத்தியா?
அதை மட்டும் எடுத்திருக்கா.
ஏ சொல்கிறது கேட்குதா இல்லையா? வெடி இருக்குன்னா இங்கேனே வந்து சுற்றிட்டு இருக்கான் பாரு. ஆமாம்,
உள்ள வச்சுக்கிட்டு
அவன் அப்படியே பிடிச்சி ஒரு வெடி வைக்கிறான்னு பார்க்குறேன். இன்னும் வச்சு முடிக்கலடா அவன். அது இன்னும் பிடிக்கவும் இல்லை வேற. என்னடா அவன் அப்புறம் இப்படி சொல்லிட்டு அந்த வெடியை பற்ற வைக்கிற பெருசா தானே சத்யா அங்கே இருக்கு.
பண்ணுங்க எல்லாம் வாங்க, எல்லாம் ஆளுக்கு ஒரு கை பிடிங்க. ஆ
இது என்கிட்ட கொடுங்க, நான் வச்சிருந்தேன்.
செல்லை வச்சு செல்லை
நான் வந்து முடிச்சோட வச்சா பிடிக்க முடியாது. அப்படியே ஏய் நாய்க்கிடா
முயல் உள்ளே போய் பிரிச்சு விடு முயலு. அதை பிரிச்சு விடு. அந்த வயறு பிரிக்கிறான் பாரு. ஆ என்ன பிச்சுட்டேன். ஐயா அத்துட்டாயா அத்துட்டாயா. ஏ சத்யா சத்யா சத்யா
ஆமா அது வெடி என்ன ஒண்ணு போதும்டா, எதுக்குடா?
சத்யா. ஏ அது இல்லை, சத்யா கையில் பிடிச்சி தூக்கி போடாத. சத்யா கையில் பிடிச்சி தூக்கி போடியா. ஆ
நான் மச்சான்
பாரு போட்டா
போட்டு
ஆ ஓகே.
ஆ எத்தனை எத்தனை ஆட்டுக்குட்டி மேய்ச்சிருக்கிறேன், கட்டியிருக்கிறேன். என்ன ஆண்டி
சத்தியா
தீப்பெட்டி அங்கே இருக்குது பாரு.
சத்யா
ஏ அதில் வையா போயா.
ஏ
ஏ போயா வையா வையா சீக்கிரம் போய் வையா போயா போயா போயா.
என்ன கரகாட்டம்
ஆ ஆ ஆ போயா போயா. ஆ போயா போயா.
அது நல்லா இருக்கும்.
நல்லா வச்சுடியா வச்சுடியா. எல்லாம் ஆளுக்கு ஒரு கை பிடிச்சி வைங்க. ஏ சத்யா குடியாந்திரியா. என்ன மச்சா ஸ்பீடு போகுது போல தெரியாது.
இவன் பிடிச்சிருப்பான்டானே, தள்ளி விட்டாங்க ரோட்ல.
திரிய கையில பிடிச்சி வைக்கிறேன்.
அவன் என்ன சொன்னா அப்புறம் அது நல்ல வேலை புணச்சு வச்சனால போலாது லேட்டு.
சரியான ஸ்பீடு. என்ன அதுக்கு முன்னாடி அதோட வச்சிருந்தா அவனே தூக்குற மாதிரி.
அதோட
ஓகே ஓகே.
ஒரே அரடுதான் சாமி.
சரியான சவுண்டு, செம்ம சவுண்டு. ஆ எது எவ்வளோ இது? 300? ஆ
அடுத்த தீபாவளி பண்ணிடலாம்.
வை செல்வா வச்சுவிடு. அதெல்லாம் மேலே போய் அடிக்க வை, சின்னது தானே வை. போதுமாமா வைவாமா. பாரு இது இதை விட பெருசு என்ன வேணும்? வச்சுவிடு வச்சுவிடு வச்சுவிடு. ஆ சபாஸ், பயந்து வராதீங்க, அங்கேயே நில்லுங்க. பயந்து பயந்து வந்துட்டு இருக்கிறீங்க.
சத்தியா கரெக்டாக அங்கே போயா. நாளைக்கு நியூஸ் நீ ரெண்டுங்க
என்ன இது இவ்வளோ நேரம் ஆகுது? என்னையா காலைலக்குள்ளே வெடிச்சிருமாயா?
ஒன்று ஏறிச்சுன்னா
ஏய் சூப்பரா. ஆ பக்கத்தில் போ முயிலு, போ முயிலு. ஆ போடாது. அக்கா யாரா சாச்சு விட்டது? யாரா சாச்சு விட்டது?
நிறுத்துங்கடா. சொன்ன மாதிரி
ஏ சத்யா ஓடிடியோ.
சத்யா ஓடியா நிறுத்துங்கடா. யாரா
ஏ நியூத்தி நியூத்தி ஐயா. ஐயோ அங்கே குடி சத்யா குடி சத்யா குடி சத்யா குடி சத்யா குடி. மணி எங்கிட்டு திருப்பு மணி.
மணி எங்கிட்டு திருப்பு, மணி எங்கிட்டு திருப்பு, இங்கிட்டு திருப்பு, இங்கிட்டு திருப்பு. ஐயோ எவ்வளோ பெரிய ஓட்டை காட்டுறேன்.
ஏனே இப்படி பண்ற?
மணி, இதெல்லாம் சாகசம் மணி, வீரம்.